இந்த பொரி உருண்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம் வாங்க.
இப்போ நம்ம பொரி உருண்டை தான் பண்ண போகிறோம். இதுக்கு நான் அஞ்சு டம்ளர் இந்த கார்த்திகை பொரி வாங்கி வச்சுருக்கேன். ரெண்டு டம்ளர் வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பொரியை வந்து லைட்டாக வறுத்துக்கிடலாம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணியிருக்கோம். இதில் சும்மா ஒவ்வொரு டம்ளராக போட்டு போட்டு நம்ம வறுத்துக்கிடலாம். வந்து வறுத்தது தான் ஏற்கனவே. லைட்டாக நம்ம கொஞ்சம் பண்ணால் இன்னும் கொஞ்சம் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அதுக்காக இப்போ இங்கே பாருங்கள், லேசாக சூடு வந்திருக்கு. க நம்ம கையில் தொடுற அளவு இந்த அளவு சூடு வந்தால் கூட போதும். ஏன்னா பொ பொறி கருகிரும். நம்ம இதை கொட்டிடலாம். இந்த மாதிரி ஒரு பேப்பரில் அடுத்த டம்ளர் அப்படி போட்டு எல்லா பொரியும் வறுத்துக்கிடலாம். இது வந்து கார்த்திகை பொரி. இது ஒரு சும்மா டூ டூ மினிட்ஸ் போட்டு நம்ம வறுத்துக்கிடலாம். இப்போ செகண்ட் வந்து இது மாதிரி லேசாக சூடாக வந்துருச்சு, போதும். இதையும் நான் கொட்டிடுறேன். அடுத்து அடுத்த டம்ளர் போட்டுக்கிடுவோம். கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் ஹைக்கு மாற்றி திருப்பி சிம் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம எல்லா பொரியும் இந்த பேப்பரில் வறுத்து லைட்டாக வறுத்து கொட்டி வச்சுருக்கோம். ஆறட்டும் அது. இப்போ பாருங்கள், அடுப்பு பற்ற வச்சுருக்கோம். நான் இதில் வெல்லம் போட்டுக்கிறேன். சிம்மில் வச்சுக்கிடுவோம். நான் வந்து இதில் ஒரு அரை டம்ளர் பால், தண்ணிக்கு பதிலாக நம்ம பால் ஊற்றிக்கிறோம். இது வந்து நம்ம வடிகட்டிட்டு அப்புறம் திருப்பி கொதிக்க வச்சுக்கிறோம். இப்போ பாருங்கள், நம்ம அடுப்பை நம்ம சிம்மிலே வச்சு நம்ம வந்து இதை பூரா நம்ம இலக்கி இருக்கோம். இப்போ இதை நம்ம வடிச்சுக்கிடலாம். ஒன்றும் ஒரு அந்த ரெண்டு நிமிஷம் அது கரைஞ்சிரட்டும். இந்த மாதிரி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக வடிச்சிடலாம். இப்போ நம்ம இந்த அளவு நம்ம வடித்தாச்சு, போதும். இது ரொம்ப வடித்தோம்னா மண் மண்ணாக வந்துடும். அதனால் இருக்கிற அளவு நம்ம காய்ச்சிக்கிடுவோம் திருப்பி. இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சுருக்கோம். சட்டி நான் கழுவிட்டு வந்துட்டேன். ஏன்னா அந்த வெல்லத்தில் மண் இருக்குங்கிறதுனால. இப்போ இப்போ நம்ம ஊற்றி நம்ம இப்போ வந்து ஹையில் வச்சுக்கலாம். இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நமக்கு பால் கரைஞ்சால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, வடிச்சுக்கிடலாம்.
இப்போ இது வந்து அந்த பாகு பதம் வர்றது வரைக்கும் நம்ம கிண்டிக்கிடுவோம். பாகு பதம் வரட்டும். இந்த மாதிரி ஹையில் வச்சு கொதிச்சிட்ருக்கு. நம்ம இதில் இந்த அளவு ஏலக்காய் போட்டுக்கிறோம். இது வந்து சும்மா ஒரு பிஞ்சு சுக்கு மட்டும் போட்டுருவோம். இப்போ நான் அடுப்பு வந்து சிம்மில் வச்சுட்டு செக் பண்ணிக்கிடுவோம். இந்த மாதிரி ஒரு இதில் தண்ணி வச்சு கரையுது, இன்னும் அந்த பதம் வரலை. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு செக் பண்ணுவோம். நான் ஆஃப் பண்ணிட்டேன், ஏன்னா பதம் கூடிருச்சுன்னா போச்சுன்னு. நான் வந்து இப்போ பாருங்கள், இந்த மாதிரி உருட்டை வருது. ஆனால் இன்னும் கொஞ்சம் பதம் வரலாம். இன்னும் ஒரு நிமிஷம் கொதிக்க விடுவோம். இன்னும் ஒரு கொதி கொதிக்கட்டும். இப்போ பார்ப்போம் செக் பண்ணி. இப்போ நல்லா திக்காக இந்த மாதிரி வந்து வருது. நம்ம இப்போ வந்து நம்ம பொரியில் போட்டு பெசரிக்கிறலாம். இந்த மாதிரி ரவுண்டாக வந்துருச்சு பாருங்கள், உருட்டுற பதம் வந்துருச்சு. இது நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ இதில் சும்மா ஒரு ஸ்பூன் அளவு நெய் மட்டும் ஃப்ளேவருக்காக சேர்த்துட்டு இப்போ பாருங்கள், நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இதில் நான் அந்த நம்ம வறுத்து வச்சுருந்தோம்ல அந்த பொரி, இந்த இந்த பொரியை ஃபுல்லும் நான் கொட்டிடுறேன். கொட்டிட்டு இதை நம்ம பெரட்டிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணியிருக்கோம்.
நல்லா பெரட்டிட்டு காமிக்கிறேன். நல்லா அடியில் போட்டு பெரட்டி நம்ம இப்போ பெரட்டிட்டோம். இப்போ நம்ம இதை உருண்டை பிடிச்சிக்கிறலாம். இப்போ பாருங்கள், நம்ம இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்துக்கிடுவோம். லேசாக இந்த மாதிரி அரிசி மாவை கொஞ்சம் வச்சுட்டு லைட்டாக தொட்டுட்டு, லைட்டாக தொட்டால் போதும். தொட்டுட்டு இதை எடுத்து இந்த மாதிரி நல்லா டைட்டாக இந்த மாதிரி உருட்டி இந்த மாதிரி போட்டுக்கிடலாம். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எடுத்து உருட்டிக்கிறலாம். நம்ம சூடாக இருக்குது, ஆனால் நமக்கு உருட்டை வந்துடும். லைட்டாக இந்த அரிசி மாவை தொட்டுட்டு லைட்டாக இந்த இவ்வளோ தான் தொட்டிருக்கோம். அப்படி நல்லா டைட்டாக அப்படி பிடிச்சிருங்க. அந்த பால் பிசு பிசுப்புக்கும் அதுக்கும் கூட நல்லா டைட்டாக அந்த மாதிரி பிடிக்க வந்துடும். நான் எல்லாத்தையும் பிடிச்சிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். நமக்கு வந்து இந்த அரிசி மாவு ரொம்ப தேவைப்படலாம் அப்படி தான் இருக்குது. சூடாக இருக்கும்போது தான் தேவைப்பட்டுச்சு, ஆற ஆற தேவைப்படலை. இங்கே பாருங்கள், நமக்கு வந்து கடைசி நான் அந்த உதிர்ந்து கிடந்துருச்சுல்ல, அதெல்லாம் ஒன்று சேர்த்து நம்ம அதை நம்ம உருட்டும் போதே உருண்டையாக உருட்டிக்கிறது. இந்த அதுவே நமக்கு வந்து நல்லா அந்த உருண்டை கடைசி தூள் தூளாக இருந்ததை ஃபுல்லும் சேர்த்து அது ஒரு உருண்டையாக்கியாச்சு. இப்போ நமக்கு இது நம்ம ஊற வச்சா போயிடும், இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம அஞ்சு டம்ளர் நம்ம வந்து அவல் கார்த்திகை பொரி எடுத்திருந்தோம். அதுக்கு நமக்கு பதினெட்டு உருண்டை வந்திருக்கு. ரெண்டு கப் வெல்லம் அரை டம்ளர் பாலுக்கு நமக்கு வந்து இவ்வளோ வந்திருக்கு. வாங்க இதை எப்படி டிஸ்பிளே பண்ணுறதுன்னு பார்ப்போம். இங்கே பாருங்க, நம்ம இப்போ இதை பிச்சு பார்ப்போம். இங்கே பாருங்க, சூப்பராக வந்திருக்கு. செம்ம எம்மியாக செம்ம சாஃப்டாக, எங்கே வேணாலும் நம்ம பிக்கலாம். அந்த மாதிரி ஹார்டாலாம் இல்லாமல் ரொம்ப சாஃப்டாக நம்ம பால் ஊற்றுனதுனால எல்லா சைடும் நல்லா பிக்க வருது. மொறு மொறுன்னு இருக்குது. நம்ம க்ரன்ச்சியாகவும் சாப்பிடும்போது அந்த சவுண்டு க்ரன்ச்சியான சவுண்டு வருது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.